ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான ஸ்நாக் பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து நல்ல ஒரு இனிப்பான ஒரு ஸ்நாக், இன்னொன்று வந்து ஒரு காரமான ஒரு ஸ்நாக். ஈவினிங்கில் ஒரு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு வாரமாக மழையெல்லாம் வந்துட்டுருக்கு. அப்போ வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட்டாக ஒரு காரமாக சாப்பிடணும் போல் எல்லாருக்குமே தோணும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த இனிப்பு காரம் ரெண்டுமே செய்ய போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காரம் வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் சாதமும் இருந்தால் போதும் செஞ்சிடலாம். ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவும் மாம்பழமும் இருந்தால் போதும் செஞ்சிடலாம். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேன். அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு மூடி தேங்காயை துருவுனிங்கன்னா எவ்வளோ இருக்குமோ அதில் பாதி அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிச்சம் உள்ளது மீதம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த தேங்காயெலாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு அப்படின்னா ஒரு பாதி மூடி தேங்காய் துருவல், ஒரு இந்த சைஸாக இருக்கிற ஒரு மாம்பழம், அதோட அந்த சதைப்பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம கத்தி வச்சு கோடு கோடாக போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பீசஸாக கிடச்சிரும். அப்போ நம்ம ஈஸியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா பழமாக உள்ள மாம்பழமாக சேருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அதை பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதோட சதைப்பகுதிகளை கம்ப்ளீட்டாக போட்டுக்கலாம். இப்போ மாம்பழத்தில் இந்த ஸ்வீட் பண்ணுறோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கை வச்சு அந்த மாவு கூடவே நல்லா அமுத்தம் கொடுத்து கொடுத்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா மாம்பழம் நம்ம பீஸ் பீஸாக தானே கட் பண்ணி போட்டோம். அப்போ வந்து நல்லா ஈக்குவலாக ஆகிறதுக்கு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டது அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நமக்கு இந்த மாவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறோம். இப்போ சப்பாத்தி மாவெல்லாம் நம்ம வந்து கலந்து எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஒரு டைட்டான மாவாக கலந்துக்கோங்க. இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேணுங்கிறது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது கலந்து எடுத்ததுக்கப்புறமே நல்லா ஒரு வாசனை இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா இதை சின்ன சின்ன பீசஸாக கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து எடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்க போகிறோம். அது எந்த சைஸுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பால் கொழுக்கட்டைக்கெலாம் செய்வோம்ல, அந்த சைஸுக்கு தான் நான் வந்து உருண்டை பிடிச்சிக்கிறேன். அந்த அளவுக்கு பண்ணும்போது நல்லா ஸ்வீட்டும் உள்ளே நல்லா இறங்கிரும். குழந்தைங்களுக்கும் பார்க்கும்போது கொஞ்சம் குட்டி குட்டி சைஸாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இப்போ அது உருண்டை பிடிச்சதெல்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அடுப்பில் கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சாச்சு. இதை என்ன பண்ண போகிறோம்னா இப்போ வேக வைக்க போகிறோம் ஆவியில். நான் இட்லி தட்டில் துணி விரித்து இதெல்லாம் வச்சு ஒரு 3 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாக இட்லி இடியப்பம்லாம் எப்படி நீங்கள் வேக வைப்பீங்களோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் போதும். ஏன்னா தண்ணி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வைக்கும்போது 3 நிமிஷத்தில் வெந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது. ஏன்னா நம்ம குட்டி குட்டியாக தானே உருண்டைகள் உருட்டி இருக்கோம். அதனால அது வெந்துட்டுருக்க டைங்களில் நம்ம வந்து வெல்லம் தண்ணி சேர்த்து அடுப்பில் கொதிக்க வச்சுருந்தோம். நல்லா இந்த மாதிரி வத்திருச்சு. இந்த மாதிரி பக்குவம் தான் இருக்கணும். அதாவது இது எடுத்து ஒரு தண்ணியில் விட்டோம்னா கரையாமல் இருக்கணும். இப்போ நமக்கு வேக வச்ச உருண்டைகளும் நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ கண்ணாடி மாதிரி சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து கூட சாப்பிட்லாம். என்ன ஒன்று இனிப்பு மட்டும் இருக்காது, ஆனால் டேஸ்ட் இருக்கும். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா துணியிலேருந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எதுவும் ஒட்டாமல் நமக்கு சூப்பராக வந்து பிளேட்டில் வந்து விழுந்துடும். அதை எடுத்து கையில் பார்த்தாலுமே நமக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப பிசு பிசுலாம் இருக்காது. நல்லா வெந்ததுனால நல்லா கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து மிச்சம் உள்ள அந்த தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா நெய் சேர்த்து அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் நெய் சேர்க்காம தான் பண்ணுறேன். தேங்காய் சேர்த்து நான் லேசாக சூடு வர அளவுக்கு தான் வறுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாளைக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா வந்து சவக்க கூட நீங்கள் தேங்காய் பூவை வறுத்துக்கலாம். நெய் சேர்த்ததுனால நான் அப்படியே நெய் இல்லாமல் வறுத்ததுனால பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் போட்டால் அடி பிடிக்கும் இல்லையா, அதனால சீக்கிரம் வறுத்துட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச அந்த உருண்டைகளை அதில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த உருண்டை கூடவே கொஞ்சம் நல்லா ஒட்டுற அளவுக்கு பொறுமையாக கலந்து விட்டுக்கிறேன். இப்போவும் அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு, ஆனால் நான் கம்மி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட அந்த வெள்ளைப்பாகு இருக்குல்ல, அதை எடுத்து அப்படியே மேலே போட்டுக்கலாம். இருக்கிறது எல்லாத்தையுமே சூடோடவே எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் அதை சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே ஆற வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து அப்படியே நல்லா வந்து இறுக்கமாக ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த சூட்லேயே வந்து நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா தான் எல்லா இடமும் நல்லா ஒட்டிக்கிறோம். அப்போ ஸ்வீட் வந்து எல்லா இடமுமே ஈக்குவலாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து அடுப்பை ஆனில் வச்சுட்டே அந்த ஹீட்லேயே நல்லா கலந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ வேறு பவுலில் வந்து மாற்றிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கணும், ஜூஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச மாதிரியான ஒரு இனிப்பு தாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. அடுத்து வந்து நம்ம காரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் வீட்டில் வடித்து வச்சுருந்த மீதமுள்ள சாதம் தான், ஒரு கப் அளவுக்கு சாதம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். தண்ணி ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா அந்த சாதம் வேண்டாம், வடிச்சிருக்கும் பார்த்தீங்களா. சப்போஸ் காலையில் வடித்த சாதத்தை நீங்கள் சாயந்தரம் கூட இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்காக பண்ணலாம். இப்போ சாதம் சேர்த்துட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஆனால் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, சாதம் வந்து கொஞ்சம் கொழைய வடித்த சாதமாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப் அளவுக்கு சாதத்துக்கு 2 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும், எடுத்துக்கலாம். அந்த முட்டையோட மஞ்சள் கரு வெள்ளைக்கரு ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ 2 முட்டையுமே நான் உடச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சாதம், முட்டை, உப்பு இது 3 மட்டும் இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இதில் வந்து அந்த ஒரு முட்டையோட அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் வந்து அந்த முட்டை கூட எல்லா இடமே நல்லா ஈக்குவலாக ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு நம்ம அந்த ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த 10 நிமிஷம் அந்த வெயிட் பண்ணுற டைங்களில் இதில் இன்னும் நம்ம வந்து அந்த டேஸ்ட்டுக்காக இன்னும் ஒரு சூப்பரான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் வந்து ஒரு கால் பகுதி அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா ஒரு கேரட், நல்ல ஒரு பெரிய சைஸாக இருக்கிற ஒரு கேரட்டை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். அந்த கேரட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இப்போ ஒரு ஸ்நாக் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி கொடுக்கும்போது அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க ஃபுல்லாக. அந்த காய்கறியும் அவங்க சாப்பிட்ட மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேரட் வந்து சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் மட்டும் வதக்கி விடுங்க. ரொம்ப வந்து வேகணும் அப்படின்னு கிடையாது. அதோட அந்த ஈரத்தன்மை மட்டும் லேசாக அந்த குறைஞ்சிரும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு. இப்போ நீங்கள் இதில் உப்பு போட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அதில் உப்பு நிறைய சேர்த்துட்டேன், அதனால் அதில் சேர்க்கலை. இப்போ நம்ம அந்த முட்டை சாதம்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருப்போம் இல்லையா, அது கூட இந்த கேரட் அண்ட் வெங்காயம் நல்லா வதக்குனதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கொஞ்சம் நல்லா காரமாக தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்க்குறேன். இது ரெண்டையும் இப்போ மறுபடியும் சேர்த்து எல்லா இடமும் ஈக்குவலாக ஆகிற மாதிரிக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வந்து சாதம் முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம கேரட் வெங்காயம் வதக்கி சேர்த்துருக்கோம். அது கூட மிளகாத்தூள் கரம் மசாலாலாம் சேர்த்து இது எல்லாம் சேர்த்து ஈக்குவலாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா இடமும் நல்லா ஒன்றாகிற மாதிரி கலந்து விட்டுட்டு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். அது சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கட்லெட் ஷேஃப்க்கு நம்ம வந்து இதை ரெடி பண்ணிக்க போகிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து உங்கள் கையில் எந்த அளவுக்கு கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு, கையில் எந்த அளவுக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு லைட்டாக உருண்டை மாதிரி இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி தட்டுனிங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கட்லட் ஷேப் மாதிரி வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே எண்ணெயில் போட போகிறது கிடையாது. இதை வந்து இன்னும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப் நமக்கு வரதுக்காக பிரெட் க்ரம்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பிரெட் க்ரம்ஸ் கிடைக்கல, இல்லை இதுக்காண்டி வாங்க போகணும் அப்படின்னு ஏதாவது நினச்சிங்கன்னா வீட்டில் வந்து ரஸ்க் ஏதாவது வச்சுருந்தீங்க, வரிக்கி ரஸ்க் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ஈரமில்லாத மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, பொடிச்சிக்கோங்க. ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு திருவு திருவுனிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்போ வந்து அதில் வந்து நம்ம போட்டு நல்லா பெரட்டிட்டு ரெண்டு சைடு இந்த சைடு இந்த சைடு சைடு ஓரங்கள்லாம் நல்லா வந்து இப்படி பெரட்டிட்டு இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். போட்ட உடனே இந்த நுர பபிள்ஸ் வரும் பாருங்கள், அந்தளவுக்கு சூடில் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஒரு பீஸ்களாக போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருக்கிறதுனால ஒரு 5-6 பீஸ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து நான் எடுத்திருந்தேன். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் தட்டி தட்டி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் போட்டேன் பாருங்கள். இப்போ வந்து போட்ட உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. அதே மாதிரி போட்டதுக்கப்புறமா அடுப்பு நல்லா கம்மி பண்ணி தான் வச்சுக்கணும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து நமக்கு பிரெட் க்ரம்ஸ் முட்டை இதெல்லாம் இருக்கிறதுனால நல்லா கலர் வந்துடும் வெளியில். சப்போஸ் உள்ளே வந்து ரைஸில் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து வேகாமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடும் பொறுமையாக தாங்க திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கணும். அதை திருப்பி போடும்போதுமே கவனமாக தான் போடணும். ஏன்னா அப்படி இப்படி இப்படி பண்ணிடக்கூடாது. அப்புறம் பொறுமையாக நல்லா செவக்க வேக வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு கலர் வந்துடும். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு பிளேட்டில் அடுக்கி வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க அவ்வளோ கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு இருக்கும். பெரியவங்களும் ஒரு டீ காஃபி கூட இதை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் அப்படியே உங்க சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நல்லா கொஞ்சமாக புதினா மட்டும் கொஞ்சம் புளி வச்சு புதினா சட்னி மாதிரி கொடுத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா அவங்க சாஸ் தொட்டு சாப்பிட்டுக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க, ஷேர்.